வணக்கம். முக்கிய செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கினார் நடிகர் விஜய். புதுச்சேரியில் பட்டாசு வெடித்து கொண்டாடிய ரசிகர்கள். வில்லியனூர் அருகே ரயில் மோதி பெண் பலி. தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது விபத்து. வில்லியனூரில் தொடர்ந்து நான்கு கடைகளின் பூட்டை உடைத்து பணம் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு மர்ம ஆசாமிக்கு போலீசார் வலை. வில்லியனூர் நகரப்பகுதிகளில் இன்று அதிகாலை அடுத்தடுத்து கடைகளின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த முகமூடி கொள்ளையன் பல லட்சம் ரூபாய் கொள்ளை அடித்த சம்பவம் வியாபாரிகளின் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் நகரப்பகுதியில் உள்ள மூப்பனார் காம்ப்ளெக்ஸில் டீ மற்றும் ஸ்நாக்ஸ் கடை நடத்தி வருபவர் சேகர். இவர் இன்று அதிகாலை வழக்கம் போல் டீ கடையை திறந்தபொழுது கடையின் ஷட்டரில் உள்ள பூட்டு இரும்பு ராடால் உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். கடையின் ஷட்டரை திறந்து உள்ளே சென்று பார்த்தபொழுது அவர் கல்லா டிராயரில் தண்டல் வாங்கி வைத்திருந்த ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் திருடு போயிருந்தது. அதிர்ச்சியடைந்த அவர் உடனே அக்கம் பக்கத்தினரை அழைத்தார். இது குறித்து வில்லியனூர் போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வரும் முன்னரே அதே மூப்பனார் காம்ப்ளெக்ஸ் அருகே உள்ள டாக்டர் சுரேஷ் என்பவர் நடத்தி வரும் கிளினிக் ஷட்டரும் உடைக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து டாக்டர் சுரேஷுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரும் வந்து கிளினிக்கை திறந்து பார்த்தபொழுது அவர் வைத்திருந்த ரூபாய் இருபதாயிரம் பணம் திருடு போயிருந்தது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் கோட்டைமேடு பகுதியில் பிரபல பேக்கரி ஷட்டர் உடைக்கப்பட்டு அங்கிருந்த பல லட்சம் ரூபாய் பணம் திருடு போயிருந்தது. போலீசாருக்கு தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் மற்றும் போலீசார் விரைந்து சென்றனர். கோட்டைமேடு பகுதியில் பேக்கரி மற்றும் டீ கடை நடத்தி வரும் பாலமுருகன் என்பவரது கடையின் ஷட்டர் உடைக்கப்பட்டு அவர் கல்லா லாக்கரில் வைத்திருந்த ரூபாய் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பணம் திருடு போயிருந்தது. ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் அடுத்தடுத்து நடந்த இந்த திருட்டு சம்பவம் குறித்து பாலமுருகன் பேக்கரியில் பதிவாகி இருந்த சிசிடிவி காட்சிகளையும் மூப்பனார் காம்ப்ளெக்ஸில் சேகர் டீ கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்ததில் அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு சேகர் டீ கடை ஷட்டரை உடைத்து உள்ளே சென்ற பேண்ட் சட்டை அணிந்து சட்டையின் மேலே ஸ்வெட்டர் அணிந்து முகத்தில் முகமூடி போட்டபடி உள்ளே நுழையும் டிப்டாப் ஆசாமி முதலில் கடையில் உள்ள சிசிடிவி கேமராவை அடித்து உடைப்பதும் பின்னர் அங்கிருந்த பணத்தை திருடி செல்வதுமான காட்சிகள் பதிவாகியிருந்தது. சேகர் டீ கடையில் திருடிவிட்டு பின்னர் கிளினிக்குள் செல்லும் அதே நபர் அங்கிருந்த பணத்தை திருடிக்கொண்டு நம்பர் பிளேட் இல்லாத பைக்கில் சரியாக நான்கு மணிக்கு பாலமுருகன் பேக்கரிக்குள் நுழைந்து அங்குள்ள சிசிடிவி கேமராவையும் உடைத்து அங்கிருந்த பணத்தை திருடிய காட்சிகள் பதிவாகி இருந்தது. போலீஸ் பார்வையில் வடநாட்டு கொள்ளையன் போல் இருப்பதை வைத்து கொள்ளையனை தேடி வருகின்றனர். பல நாள் நோட்டமிட்டு கொள்ளை சம்பவத்தில் கொள்ளையன் ஈடுபட்டானா அல்லது வில்லியனூருக்குள் கொள்ளை கும்பல் ஊடுருவி கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்ற திட்டமிட்டுள்ளனரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். சமீபத்தில் வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆளில்லாத வீடுகளின் பூட்டை உடைத்து நகைகள் கொள்ளை நடந்து வரும் நிலையில் ஒரே நேரத்தில் வில்லியனூர் நகர பகுதிகளில் உள்ள கடைகளை குறிவைத்து கொள்ளையடிக்கப்பட்ட இந்த சம்பவம் வில்லியனூர் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் அருகே தண்டவாளத்தை கடக்க முயன்ற பெண் ரயில் மோதி பலியான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் பகுதியில் ரயில் பாதையை கடக்க முயன்றபோது ரயில் மோதி அரும்பார்த்தபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்திரா என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் பகுதியைச் சேர்ந்த இவரது கணவர் சந்திரசேகரன் மூலகுளம் பகுதியிலும் மகன் விக்னேஷ் வில்லியனூர் பகுதியிலும் சலூன் கடை நடத்தி வருகின்றார். மகள் திவ்யா திருமணமானவர். இந்த நிலையில் சந்திரா இன்று வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் மேம்பாலத்தின் கீழே உள்ள ரயில் பாதையை கடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக ரயில் மோதி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியானார். இதனையடுத்து தகவல் அறிந்த வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் வேலு, குமார் உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடலை கைப்பற்றி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சந்திரா கவனக்குறைவாக சென்றாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி துவங்கியதை அடுத்து புதுச்சேரியில் அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். நடிகர் விஜய் தனது ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் மாற்றி தமிழகம் முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வந்தார். மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, மழையால் பாதித்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான உதவிகளை தனது மக்கள் இயக்கத்தின் மூலம் வழங்கி வந்தார். இந்த நிலையில் விரைவில் அரசியலுக்கு வரப்போவதாகவும் அதற்கான அரசியல் கட்சியை விஜய் துவங்க உள்ளதாகவும் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டு வந்தது. அதற்கான பணிகளும் இங்கு இயக்க நிர்வாகிகள் மேற்கொண்டனர். இந்த நிலையில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் கட்சியின் பெயரை பதிவு செய்யும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் இன்று தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை துவங்கியுள்ளதாக விஜய் அறிக்கையில் மூலம் தெரிவித்தார். இதனை புதுச்சேரியில் கொண்டாடும் அவரது ரசிகர்கள் மற்றும் மக்கள் இயக்க நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி அண்ணா சிலையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மேலும் நடிகர் விஜயின் பாடல்களை இசைத்தவாறு கையில் மக்கள் இயக்க கொடி மற்றும் விஜயின் புகைப்படங்களை ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர்.
நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல சிறப்பான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என பிரதமர் மத்திய நிதி அமைச்சருக்கு முதல்வர் ரங்கசாமி பாராட்டு தெரிவித்துள்ளார். முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று பார்லிமென்டில் தாக்கல் செய்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையானது விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், ஏழை எளியோர் உள்ளிட்ட அனைவரின் வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் இரண்டு கோடி வீட்டு மனை மாடிகளில் சோலார் பேனல் அமைத்தல், முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசம், நாடு முழுவதும் கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க குழு, அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்ட விரிவாக்க திட்டம் சிறப்பானது. நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் வகையிலான சிறப்பான பட்ஜெட்டினை சமர்ப்பிக்க வழிகாட்டுதலாக இருந்த பிரதமர் மோடி பட்ஜெட் தாக்கல் செய்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு பாராட்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் அருள்மிகு முத்துமாரியம்மன் அருள்மிகு அங்காளம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வைத்திக்குப்பம் அருள்மிகு முத்துமாரியம்மன் அருள்மிகு அங்காளம்மன் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மங்கள இசை மற்றும் விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் அருள்மிகு முத்துமாரியம்மன் அருள்மிகு அங்காளம்மனுக்கு கணபதி பூஜை, நாடி சந்தனம் ஆகியவை நடைபெற்று நான்கு கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து யாத்ரா தானம் கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ராஜகோபுரம் மற்றும் அருள்மிகு முத்துமாரியம்மன் மற்றும் அருள்மிகு அங்காளம்மன் மூலவர் விமானம் ஆகியவற்றிற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வைத்திக்குப்பம் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். மேலும் இன்று முதல் நாற்பத்தி ஏழு நாட்கள் மண்டலாபிஷேகம் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மூலக்குளம் அமிர்த வித்யாலயம் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு நாட்கள் நடைபெறும் ஓவிய கண்காட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரி மூலக்குளம் அமிர்த வித்யாலயம் மேல்நிலைப் பள்ளியில் ஓவிய கண்காட்சியின் துவக்க விழா நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் சித்திரகலா பிரதர்ஷினி என்கிற இக்கண்காட்சியை புதுச்சேரி அரிக்கமேடு கலைத்துறையின் தலைவர் கலைமாமணி கந்தப்பன் கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
பள்ளி முதல்வர் ராஜசேகர் சிறப்பு விருந்தினரை கௌரவித்து நன்றி கூறினார். இவ்விழாவில் பள்ளியின் துணை முதல்வர், தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியரும் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் சுமார் இருநூறு மாணவ மாணவியர் கலந்து கொண்டு பல வண்ண ஓவியங்களை வரைந்து காட்சிப்படுத்தியுள்ளனர். மாணவர்களுக்கு ஓவிய ஆசிரியர்கள் முத்துக்குமார், சுஜாதா, புவனேஸ்வரி ஆகியோர் பயிற்சி அளித்தனர். மாணவர்களின் படைப்புகள் பொதுமக்கள் பார்வைக்கும் அனுமதிக்கப்படுகிறது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகம் செய்திருந்தது. புதுச்சேரியில் ஸ்டுடியோ பூட்டை உடைத்து கேமரா, ட்ரோன் உள்ளிட்ட ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் திருடு போன சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உருளையன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பெனோ. இவர் அதே பகுதியில் ஸ்டுடியோ நடத்தி வருகிறார். நேற்று இரவு ஸ்டுடியோவை பூட்டிவிட்டு சென்ற அவர் இன்று காலை திறக்க வந்தார். அப்போது ஸ்டுடியோவின் கதவு பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது கேமரா, ட்ரோன் உள்ளிட்ட ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள ஸ்டுடியோ பொருட்கள் திருடு போயிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் பெனோ அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உரிமையியல் நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற புதிய நீதிபதிகளுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். உரிமையியல் நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற புதுச்சேரியை சேர்ந்த ஒன்பது வழக்கறிஞர்கள் மற்றும் தமிழகத்தை சேர்ந்த ஆறு வழக்கறிஞர்கள் என மொத்தம் பதினைந்து வழக்கறிஞர்கள் நீதிபதிகளாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதல்வர் ரங்கசாமி சட்டசபை வளாகத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் வழங்கினார். புதுச்சேரியிலிருந்து முதல் முறையாக ஒன்பது நீதிபதிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதுவும் கிராமப்புறங்களில் இருந்தும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இது மகிழ்ச்சி அளிக்கிறது என முதல்வர் பாராட்டினார். சபாநாயகர் செல்வம், சட்ட அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டத்துறை சார்பு செயலர் ஜான்சி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் மங்களம் ஊசுடு தொகுதி குழு சார்பாக என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சியினை கண்டித்து அரசியல் விளக்க பிரச்சார கூட்டம் வில்லியனூர் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் மங்களம் ஊசுடு தொகுதி குழு சார்பாக என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சியினை கண்டித்து அரசியல் விளக்க பிரச்சார கூட்டம் வில்லியனூர் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. இதில் இவர்கள் ஆட்சி காலத்தில் அதானியும் அம்பானியும் கார்ப்பரேட் முதலாளிகள் மட்டுமே வளர்ந்துள்ளார்கள். புதுச்சேரி மாநிலத்திலும் மத்தியிலும் உள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால்தான் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த முடியும் என பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து ஆட்சி செய்கின்ற என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் மக்கள் நல திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. மத்திய அரசின் இலவச அரிசி திட்டத்தை கூட செயல்படுத்திட ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக உள்ளது. வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவோம் என வாக்குறுதியளித்த முதலமைச்சர் ரங்கசாமி அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பல மாத காலமாக சம்பளம் இல்லாமல் இருக்கின்ற பத்தாயிரம் ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளம் வழங்காமல் நிறுவனங்களை மூடும் அறிவிப்பினை வெளியிட்டு வருகின்றார். மக்களுக்கான திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தாமல் மத்திய மாநில அரசுகள் மத வெறுப்பு அரசியல் மூலம் ஆட்சியில் நீட்டிக்க திட்டமிட்டுள்ளதை மக்கள் மத்தியில் விளக்கி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், மாநில நிர்வாக குழு உறுப்பினர்கள் அந்தோணி சிறப்புரையாற்றினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொகுதி பொருளாளர் கோவிந்தராஜ், விவசாய தொழிலாளர்கள் சங்க மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் பேசினார். இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் அந்த்வான், பெருமாள், கண்ணன், பாத்திமா, செல்வம், ஜீவானந்தம், குப்புசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தளபதி விஜய் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகம் என்று கட்சியின் பெயரை அறிவித்ததைத் தொடர்ந்து வில்லியனூர் பகுதியில் விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். தளபதி விஜய் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகம் என்று கட்சியின் பெயரை இன்று அறிவித்தார். இதனை அடுத்து வில்லியனூர் தொகுதி இளைஞர் அணி தலைவர் எம் வி சுகுமார் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் வில்லியனூர் தொகுதி தலைவர் பிரபு, இளைஞர் அணி உறுப்பினர்கள் அருண்குமார், வசந்த்ராஜ், பிரதீப், சஞ்சய், ராம்கி, கார்த்தி, சக்திவேல், வசந்த் மற்றும் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் மாணவர்களால் நடத்தப்பெறும் முதல் புதுமையான மாதிரி கல்லூரி உணவு விடுதி திறக்கப்பட்டது. புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் மாணவர்களால் நடத்தப்பெறும் புதுமையான உணவு விடுதி தொடக்க விழா மற்றும் பாவேந்தர் பாரதிதாசன் தோட்டம் திறப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்ததாஸ் சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் பூங்கொத்துகள் வழங்கியும் வரவேற்றார். இதில் உள்துறை மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உணவு விடுதி மற்றும் பாவேந்தர் பாரதிதாசன் தோட்டம் இவற்றை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு தோட்டங்களையும் பூங்காக்களையும் பார்வையிட்டனர். கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த உணவு விடுதி மாணவர்களால் மாணவர்களுக்காக மாணவர்களே நடத்தும் புதுமையான ஒரு முன்மாதிரியான உணவு விடுதியாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்புவனை தொகுதி சோரப்பட்டு பகுதியில் கான்கிரீட் சாலை மற்றும் பக்க வடிகால் வாய்க்காலை மறுசீரமைப்பு செய்தல், உட்புற வீதிகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு காலனியில் உள்ள கான்கிரீட் சாலை மற்றும் பக்க வடிகால் வாய்க்காலை மறுசீரமைப்பு செய்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினான்கு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டிலும், சோரப்பட்டு கிராமத்தில் உள்ள கொரவன்பாளையத்தை உட்புற வீதிகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதிமூன்று லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜைகள் திருப்புவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருப்புவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணிகளுக்கான பூமி பூஜையினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன் உட்பட கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் எம்ஜிஆர் சிலை அருகே மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் சாய் சரவணகுமார் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் எம்ஜிஆர் சிலை அருகே மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் சாய் சரவணகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு உதவித்தொகை பெறும் அடையாள அட்டையை வழங்கினார். முன்னதாக ஊசுடு பாஜக தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், தொகுதி துணைத் தலைவர் ஐயனார் ஆகியோர் அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். அதனை அடுத்து அமைச்சர் சாய் சரவணகுமார் சிறப்புரையாற்றுகையில் மகளிர் பெருமக்கள் குறித்து பேசி சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து கணவனை இழந்த விதவைகளுக்கு பென்ஷன் பெறுவதற்கான ஆணையும் மற்றும் பயனாளிகளுக்கு ரேஷன் கார்டுகளையும் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர் பழனி முருகன், கிளை தலைவர்கள் முரளி, குப்புசாமி மற்றும் பாலு, நிர்வாகிகள் சங்கர், சிவா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பயனாளிகள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பாஜகவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
Puducherry martial arts club மூலம் பாண்டிச்சேரி மாவட்ட அளவிலான குறுகி மற்றும் பும்சே தேக்வாண்டோ போட்டிகளில் லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கில் நூற்றுக்கும் மேற்பட்ட பிரிவுகளில் நடைபெற்றது. மத்திய அரசு விளையாட்டு நலத்துறை மற்றும் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற தேக்வாண்டோ ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவின் இணைப்பில் இயங்கி வரும் அங்கீகரிக்கப்பட்ட புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கத்தின் சார்பாக புதுச்சேரி மார்ஷியல் ஆர்ட்ஸ் கிளப் மூலம் பாண்டிச்சேரி மாவட்ட அளவிலான குறுகி மற்றும் பும்சே தேக்வாண்டோ போட்டிகள் லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கில் kids, sub junior, cadet, junior மற்றும் சீனியர் என்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் பாண்டிச்சேரி மாவட்டத்தை சேர்ந்த அங்கீகரிக்கப்பட்ட மாணவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சைபர் கிரைம் ஆய்வாளர் கீர்த்தி, நிறுவன தலைவர் மாஸ்டர் ஸ்டாலின் ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினராக சிவாலயம் பிரிண்டர்ஸ் சிவபிரகாசம் மற்றும் மண்வாசம் இளைஞர் நற்பணி மன்ற தலைவர் ஆறுமுகம் கலந்து கொண்டனர். மாஸ்டர் ஜோதிமணி தலைமை தாங்கினார். மாஸ்டர் மூர்த்தி முன்னிலை வகித்தார். சர்வதேச நடுவர் பகவத் சிங் அனைவரையும் வரவேற்றார். சங்க பொதுச் செயலாளர் மஞ்சுநாதன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அமைப்பு செயலாளர் நந்தகுமார் செய்திருந்தார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கினார் நடிகர் விஜய். புதுச்சேரியில் பட்டாசு வெடித்து கொண்டாடிய ரசிகர்கள். வில்லியனூர் அருகே ரயில் மோதி பெண் பலி. தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது விபத்து. வில்லியனூரில் தொடர்ந்து நான்கு கடைகளின் பூட்டை உடைத்து பணம் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு மர்ம ஆசாமிக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.